டைம் பார்த்தீங்கன்னா 7 மணி ஆக போகுது. 6:55 ஆச்சு. இப்போ தான் நான் 6 மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன். வாங்க, இன்றைக்கி என் கூட சேர்ந்து நான் சமைக்கிற சமையலை பார்க்கலாம். என்னென்ன சமையலுங்கிறதையும் பார்க்கலாம். தெரியுதா? 6:55 ஆகுது. என்ன சமைக்கிறதுங்கிறது தான் பெரிய யோசனையாக இருக்குது. என்னத்தையாவது சமைப்பானே. இன்றைக்கி தம்பிக்கு ஸ்கூல் இருக்குது. அதனால் என்ன சமைக்கிறேங்கிறத சமைச்சிட்டு பார்ப்போம். யோசித்து சமைக்கிறது தான் பெரிய வேலை. பாலை காய்ச்சிருவோம். இந்த பக்கம் பால் காயட்டும். இந்த அடுப்பில் கொஞ்சமாக நெய்ச்சோறு வச்சுருவோமா குக்கரில்? ஆமாம், இன்னைக்கு நான் நெய்ச்சோறு தான் வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இது ரசம் சூடாகுது. 2 கிளாஸ் நெய்சோறு அரிசி எடுத்து ஊற போட்டுக்கிட்டேன். நெய் ஊற்றுறேன். ஒரு 50 நெய் இருக்கும். 50ஆ? ஆமாம், இது மொத்தமே 100. அதில் ஏற்கனவே ஒரு டைம் எடுத்துட்டேன். அதனால 50 நெய் இருக்கும். இது கூடவே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். 2 ஸ்பூன் தேங்காய் ஊற்றிருக்கேன். நீங்கள் என்ன வேணாலும் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். இது இருக்கட்டும், மூடி வச்சுக்கோ. இன்னொரு டைம் தோசைக்கு தேவைப்படும். இது காயட்டும். அதுக்கடையில் இப்போ பால் பொங்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிரிஞ்சி இலையை 2ஆக கிள்ளி வச்சுருக்கேன். ஒரு பட்டையை 2ஆக உடச்சி வச்சுருக்கேன். ஒரு 5 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சோண்டு சோம்பு வச்சுருக்கேங்க. இன்னைக்கு 1 லிட்டர் பாலையும் மொத்தமாக ஊற்றி காய்ச்சிருக்கேன். இல்லை டீக்கு கிடையாது, தயிருக்கு எடுக்கணும். அதனால் இது நல்லா கொதிக்கிட்டு சிம்மில் இருந்து கொதிக்கிட்டு இதை அமர்த்திடுவோம். அந்த பக்கம் கொஞ்சம் ஸ்வீட். அந்த பக்கம் சிம்மில் இருந்து அடுப்பில் பால் கொதிக்கிட்டோம். நீங்கள் இங்கே வாங்க, பக்கத்துக்கு வாங்க. இது எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதை போடுறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் போடுறேன். இந்த டைமில் நான் அரிசியை கழுவி எடுத்துகிட்டு வரேங்க. ஊற வச்சிருக்கேன், அதை எடுத்துகிட்டு வரேன். இப்போ இந்த அரிசியை இந்த இதில் போட்டு கொஞ்சம் ஒரு வாட்டு வாட்டுறேங்க. அந்த நெய்யில் அதில் சேர்த்தோம்.
அரிசி போட்டேன். இப்போ தண்ணி அளந்து ஊற்றிடுவோம். நான் 2 கிளாஸ் அரிசி போட்டிருக்கேன். 4 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். அதுக்கு நான் 2 கிளாஸ் தண்ணியும் 2 கிளாஸ் தேங்காய் பாலும் ஊற்ற போகிறேன். 2 கிளாஸ் ஊற்றிருக்கேன். 1 1.5 கிளாஸ் இருக்குது. நான் அரை கிளாஸ் ஊற்றிக்கிறேன், இருங்க. உப்பு போட்டுக்கிறேன் தேவைக்கு தக்கன. கல் உப்பு போடுறேன். இனி ஒரு அரை கிளாஸ் மூடி தண்ணி வச்சு மூடி வச்சுறேங்க. பால் நல்லா கொதிச்சிருச்சு. பால் அமர்த்திடுவோம். தூக்கி சைடில் வாங்கி வச்சாச்சு. அடைச்சிருக்கட்டும். இது ஒரு விசில் வந்தது ஆஃப் பண்ணிடுவோம். இதுக்கடையில் காலையில் டிஃபனுக்கு ஏதாவது பண்ணணும்ல, அதுக்கு நான் சொல்கிறேன் பாருங்க. என்கிட்ட கொஞ்சோண்டு அரிசி மாவு இருக்குது. இந்த மாவு கூட நான் கோதுமை மாவை சளிச்சு போட்டு எடுத்துக்க போகிறேங்க கொஞ்சமாக. ஓகேங்களா? எடுத்து கலந்துட்டு இன்னைக்கு தோசை ஊற்றிக்குவோம். இதுதான் இன்னைக்கு காலையில அரிசி மாவும் கோதுமை மாவும் கலந்த தோசை. இது ரேஷன் கடை கோதுமை தான். சளிச்சு எடுத்துக்கிறேன். கலக்கிக்கிறேன் கையில். விசில் வரும்னு பார்த்தா விசில் இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆகி போகுது. எங்கிட்டு விசில் வரும், விசில் வராது. அப்போ நம்ம ஒரு குத்து மதிப்பில் இறக்கி வைப்போம். இவ்வளோ நேரம் ஆயிருக்கும்னு இருக்கும்ல, அந்த டைமில் இப்போ நான் அடுப்பு அமர்த்திட்டேன். சோறு வேகுதா வேகலையான்னு தெரியலை, அங்கிட்டு இருக்கட்டும். என்ன அதுக்கடையில் நம்ம பொரியலை பார்த்துருவோம். ஏதாவது பொரியல் வச்சுருவோம். கொஞ்சோண்டு தேங்காய் சட்னி அரைச்சிருவோம் தோசைக்கு தொட்டுக்க. ஓகேங்களா? டன். இதெல்லாம் ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். 4 4 பச்சை மிளகா போட்டிருக்கேன். இப்போ தேங்காவை சில்லு சில்லாக சீவி விட்டு உள்ளே போட்டிருக்கேன். கண்ணு வீங்கின மாதிரி இருக்குண்ணே இந்த இடம். அதான் சில டைம் அப்படி இருக்குது. என்னவா இருக்குன்னு எல்லாரும் சொல்லி நான் டெஸ்டெல்லாம் எடுத்துட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க. ஆனால் ஏன் இப்படி இடையில வீங்குதுன்னு தெரியல. வயசானா வீங்கத்தானே சொல்லும். எங்க வயசானா வீங்கத்தானே செய்யும். நெசந்தான். அதாவது நீங்கள் அரட்டை அடித்து சமைக்கிறத நாங்கள் உங்கள் சமையலுக்காக வரல, உங்கள் அரட்டைக்காக தான் வீடியோ பார்க்குறீங்கன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. தங்கம் எந்திரிக்கலையே, நான் என்ன பண்ணுறேன்? அதனால் நான் தான் பேசணும்.
சரிங்களா? நான் தான் பேசணும், பேசுகிறேன். நான் இதை எப்படி எடுக்கிறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். நான் எடுக்கிறது சிலர் ஒருத்தர் ஒரு டைப்பில் எடுப்பாங்க. மாவு கரைச்சி வச்சுருக்கேன். இங்கே வச்சா தான் தெரியுமோ, இங்கே வைக்கிறேன், தெரியுதுல்ல? பார்த்தீங்களா? இதை நீ ரெண்டாக நறுக்கி இதில் போட்டுருவேன், அவ்வளோதான். இதை கழுவி போட்டு, தேங்காயை கழுவி போட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோ. ஓகேங்களா? டன். இதில் நான் இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையை மிக்சி ஜார் அரைக்கிறேன் பார்த்தீங்களா, அதில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்ட போகிறேங்க. கொஞ்சம் மணமாக இருக்கும். அதே சமயம் பிறக்கி போட மாட்டாங்க, அவங்களுக்குள்ள உடம்புக்குள்ளே சாந்துக்கிறோம். அதனால் இப்போ நமக்கு அரைச்சிட்டேன். இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடுவோம். சட்டியை காய வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்தம் பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு வெடிக்க விட்டு போடுறேங்க. கழுவி ஊற்றிக்கிறேன். சட்னி தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? சோறு கண்டிஷன் எப்படி இருக்கு பாப்போமா? வாங்க. ஒரு விசில் வரல, குத்து விசில் எடுத்துட்டேன். சில நேரம் அப்படிதான் விசில் வராது, சில நேரம் கரெக்டாக விசில் வரும். குழஞ்சிச்சா என்னன்னு தெரியல. குக்கரில் தான் சோறு வைக்கிறது கிடையாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தெரியுதா? பக்கத்துல வச்சுக்கோங்க. இப்போ நான் இங்கே வைக்கிறேன், ஒரு பாத்திரத்தை மாற்றிக்கிறேன். இல்லைன்னு சொல்லுங்க, குழம்பு விசிலாக போச்சு. இதை நான் ஒரு ரவுண்ட் பாத்திரத்தை மாற்றிக்கிறேன். இதே நம்ம களத்தில் சோறு வச்சிருந்தோம்னா அப்படி கொட்ட தேவையில்லை, அப்படியே இருந்திருக்கும். நல்லா இப்போ குக்கரில் வச்சனால நான் கொஞ்சம் நேரம் சென்று அப்படியே வச்சிருந்தேன்னா கட்டி பிடிச்சிருமோங்கிற ஒரு பயம், அதாவது கட்டையா ஆயிருமோன்னு ஒரு பயத்தில் நான் எடுக்கிறேன். இது இப்படி இனி சாயந்தரம் வர பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக இருக்கும், பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? இதை நம்ம அப்பு குழச்சி போட்டுருவோம்.
முடியாச்சு. நீ வாங்க, தோசைக்கு தொட்டுக்க வச்சுட்டேன். இனி சாதத்துக்கு தொட்டுக்க நம்ம வைக்கணும். ஓகேங்களா? சாதத்துக்கு தொட்டுக்க வைப்போம். நான் கெட்டியாக பருப்பு தான் வைக்க போகிறேன். அதுக்கு கொஞ்சமாக பருப்பு எடுக்கிறேன். இந்த அளவில் 3 கையளவு எடுத்திருக்கேன். இதை கழுவி போட்டு எடுத்துக்கிறேன். இது வந்து நம்ம கெட்டியாக எடுத்து வச்சோம்னா நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது, கெட்டியாக இருக்கணும். ரொம்ப கெட்டி துவையா இருக்கும் பார்த்தீங்களா, பருப்பு துவையா, அந்த பக்கம் கிடையாது, அதோட கொஞ்சம் லூஸாக அதை வச்சு பரட்டி சாப்பிட்டுக்கோங்க. இது கூட நான் ஒரு 5 பச்சை மிளகு, கொஞ்சோண்டு ஒரு பெரிய வெங்காயம். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிட்டாலும் சரி, சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டாலும் சரி. விசில் வராத குக்கரில் தான் மறுபடியும் தூக்கி வைக்க போகிறேன். விசில் வந்துச்சுன்னா சீக்கிரம் எனக்கு வேலை முடிஞ்சிடும். விசில் வரலைன்னா கோவி தான். 2 தக்காளி எடுத்துக்கிறேன், கழுவுறதை போட்டுக்கிறேன். நான் பெரிய வெங்காயம் 3 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதாவது பெரிய வெங்காயத்துலேயே 3 சின்ன வெங்காயம். இல்லைங்க, சின்ன வெங்காயத்துலேயே கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குமா, இந்த மாதிரி இருக்குது. அப்போ 4 இருக்கும். அந்த இதை எடுத்திருக்கேங்கிறேன். 4 பச்சை மிளகு. ஓகே, 4ன்ட்டு 5 எடுத்திருக்கேன். கணக்காதியே ஒன்று குட்டியாக இருக்குது. இந்த மாதிரி 10 பல்லு பூடு எடுத்திருக்கேன். அன்றைக்கி ஒரு நாள் கேட்டிருந்தீங்க 10 பல்லு பூடு நீங்கள் நிறைய இருக்கேன்னு. நான் பூண்டு உரிக்கிறது இப்படி எப்படி சொல்கிறது, நீளமாக அப்படியே உரிக்க மாட்டேன். நடுக்க பூண்டை முறிச்சிருவேன். இந்த பாருங்க, அப்போ வந்து நமக்கு உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்படி இருக்கா, இந்த இதாக இருந்தால் இப்படி ஒரு நறுக்கணும்னா இப்படி ரெண்டாக வந்துடும். அப்போ நமக்கு ஈஸியாக உரிக்கவும் செய்யலாம். அதே சமயம் அப்படி காமிச்சனால தான் உங்களுக்கு பூண்டு நிறையா தெரிஞ்சிருக்கும். 10 பல்லுன்னு சொல்லிட்டு எனக்கா இவ்வளோ இருக்குன்னு சொல்லி கேட்டனால நான் அந்த விளக்கத்தை சொல்கிறேன். ஓகேங்களா? நான் அப்படி தான் நறுக்கி உரிப்பேன். ரொம்ப நேரம் ஆகாது இந்த வெள்ளைப்பூடு உரிக்கலாம். அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். மொத்தத்தையாக உரிக்கிறத விட இப்படி ரெண்டாக நறுக்கிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக உரிச்சிடலாம். நமக்கு வெள்ளைப்பூடு வந்து நல்லது தானே உடம்புக்கு, அதனால் நிறையா சேர்த்துக்கிறேன். பருப்புக்கெல்லாம் நான் நிறையா சேர்த்துக்குவேன், காயமுமே நிறையா சேர்த்துக்குவேன். இப்போ பருப்பை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். இது கூட இப்போ நம்ம அந்த வெங்காயம், பச்சை மிளகா, ரெண்டே ரெண்டு வெள்ளைப்பூடு தான் போட்டிருக்கேன். பாக்கி வெள்ளைப்பூடு இருந்தால் இங்கே உரித்து எடுத்து வச்சுருக்கேன். கேட்டால் தாளிக்கும் போது போடுறதுக்காக. ஓகேங்களா? இதை இப்போ நான் இதுக்குள்ளே கொட்டுறேன் பருப்புக்குள்ளே. இது கூடவே கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, காயப்பொடி, உப்பு, கொஞ்சோண்டு மிளகா பொடி. வெறும் மிளகா பொடி தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா அந்த பச்சை மிளகாவோட காரம் இருந்தாலே போதும். உங்களுக்கு காரம் பத்தாதுன்னு தோணுச்சுன்னா வெறும் மிளகா பொடி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே டன். இருங்க, இதில் நான் உப்பு போடுறேன், போட்டு நான் சொல்கிறேன். மஞ்சப்பொடி உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சமாக காயப்பொடி போடுறேன். நீங்கள் காயப்பொடி தாளிக்கும் போது போட்டுக்கிட்டாலும் சரி, இப்போ போட்டுக்கிட்டாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க.
உப்பும் போட்டேன். இதை நீங்கள் வேக விடுங்க. எனக்கு பச்சை மிளகாத்தோட காரம் போதுங்கிறனால நான் மிளகாப்பொடி சேர்க்கல. நீங்கள் வேணும்னா லைட்டாக மிளகாப்பொடி சேர்த்துக்கோங்க, தப்பு கிடையாது. அதை விசில் விட வச்சுட்டேன். இந்த டைமில் நம்ம கொஞ்சம் முட்டை பொரிக்கணும். அதுக்கு வெங்காயத்தை நறுக்கிடுவோம் வாங்க. ஸ்கூலுக்கு பருப்பு அது மட்டும் தானே இருக்குது. நேற்று உருளைக்கிழங்கு பொரிச்சிட்டேன். நெய் சோறுக்கு பைத்தங்காய் பொரியல் செட் ஆகாது. கேரட்டு பொரியல், பீட்ரூட்டு பொரியல்லாம் செட் ஆகாது. ஒன்று முட்டை பொரிக்கணும், இல்லை முட்டை ரோஸ்ட் வைக்கணும். நான் ரோஸ்ட் வைக்கலை. ரோஸ்ட் வச்சா மதியம் இருந்து பருப்பு வைக்கிறத விட நான் ரசம் இருக்கிறனால மத்தியானம் வெறும் சோறு சிலப்போ நைட்டுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அப்போதைக்கு ஏதாவது வைக்கணுமேங்கிறதுக்காக நான் இப்போ இந்த ஐடியா பண்ணேன். ஓகேங்களா? பருப்பு இருக்கும்ல, ரசம் பருப்பு ஏதாவது தொட்டுக்கு மட்டும் வச்சுக்கலாம் பாருங்கள். அதனால் இப்போ நான் முட்டை பொரிக்க ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயத்தை புதுசாக அரிஞ்சு எடுக்க போகிறேன். சின்ன வெங்காயம் தான் நல்லது முட்டைக்கு, சேர்த்துக்கங்க. நான் சின்ன வெங்காயம் என்கிட்ட கம்மியானா ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. அதனால நான் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். முட்டைக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் நல்லது பொரிக்கும் போது. நான் என்கிட்ட ரெண்டு சின்ன வெங்காயம் இருந்துச்சு, அதையுமே எடுத்துட்டேங்க. அதையுமே சேர்த்து பொடுசாக நறுக்கிக்கிறேன். என்ன இந்தா ഇവിടെ ஸ்டாண்ட் உண்டு ചേച്ചி, ஸ்டாண்டு ஃபோனு. நான் வீடியோ எடுக்கா. சேச்சி கேட்குறாங்க, என்ன ஒத்தைக்கு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அங்கேருந்து பார்த்தா நான் இங்கே என்ன பண்ணாலும் தெரியும் கிளியராக. அதனால சேச்சி அங்கேருந்து பாத்திரம் கழுகும்போது பார்த்துட்டு என்ன ஒத்தைக்கு பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதான் நான் சொன்னேன் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு. உடனே சரின்னாங்க. நான் தம்பிங்க எந்திரிச்சிருக்க மாட்டானுங்க, டைம் எத்தனைன்னு தெரியலை. இன்னைக்கு உங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டே வீடியோ எடுக்கிறனால கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. என்ன இதை இப்போ இதை கழுவி எடுத்துக்கிறோம். இதை பொடுசாக கட் பண்ணிக்கிறேன். இப்போவும் விசிலு கீழே தான் போகுது. ஒரு நம்பிக்கை மேலே வருங்கிற உத்தேசத்தில் வச்சுருக்கேன். சிலப்போ இந்த விசில் இந்த குக்கர்லாம் என்ன பண்ண தெரியுமா, சில நேரம் சுற்றி ஆவி போகும், சில நேரம் ஒட்டடிக்கு விசில் வரும். அப்படித்தான் வைக்கிறேன். இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் வந்தாலும் வந்துடும், சொல்ல முடியாது. வர்றது வரட்டும், வரலைன்னா கொஞ்சம் லேட்டாகும், அவ்வளோதான் வித்தியாசம். தண்ணி கொஞ்சம் கூட வச்சுருக்கணும். இப்போ நமக்கு முட்டையை பொரிச்சிருவோம் வாங்க. அப்புறம் நோன் ஸ்டிக்கில் வைக்காதீங்கக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. நோன் ஸ்டிக்கு கோட்டிங் போயிருந்தாங்க யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கோட்டிங் போகாதது யூஸ் பண்ணலான்னு என்னோடன்னு இல்லை, நிறைய பேர் செய்கிறாங்க. சரி நம்மளும் செய்கிறேன். இந்த நோன் ஸ்டிக்கெல்லாம் எப்படி தெரியுமா, மீன் பொரிக்கையில் நல்லா வந்துடும், ஒட்டாமல் வந்துடும். அதுக்காக இதை யூஸ் பண்ணிக்கிறது. மரக்கரண்டி தான் போட்டு யூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க, அது வேணால் ரைட்டு. சரி நான் பாத்திரம் வாங்குற வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? ஏன் நல்லதுக்கு தானே நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ என்ன காயட்டும், விசில் வந்துருமா என்ன? வந்துருதாயி, பரவாயில்ல வந்துருச்சு பத்தியில.
நம்ம இப்போ அதுக்கான தாளிப்பு ரெடி பண்ணிடுவோம். பருப்புக்கான தாளிப்பு. இது பொரியல் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த பொரியலில் பெப்பர் சேர்க்குறவங்க இருப்பாங்க, குருமிளகு பொடி, ஜீரக தூளெல்லாம் சேர்க்குறவங்க இருப்பாங்க. நான் அதெல்லாம் சேர்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போதைக்கு தம்பி சாப்பிட மாட்டான். அதனால் இப்படியே வச்சா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். குருமிளகு பொடியெல்லாம் சேர்த்தா மொத்தம் சாப்பிட மாட்டான். அதனால் நான் சேர்க்கலை. ஓகேங்களா? இது ஆகட்டும். வாங்க நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடுவோம். நான் சட்டியை காய வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு போடுறேன். அது வெடிக்கட்டும். அதுக்கடியில் கொஞ்சம் சீரகம் போடணும், வெடிக்கட்டும். வரமிளகா ரெண்டு எடுத்து கிள்ளி வச்சிருக்கேன். ஜீரகம் போட்டிருக்கேன், வரமிளகா போட்டிருக்கேன். நம்ம உரிச்சு வச்ச பார்த்தீங்களா வெள்ளைப்பூடு, அதையும் போடுறேன். இப்போ இது கூடயே கொஞ்சோண்டு கருவேப்பிலை போடுறேங்க. இந்த டைம்ல காயப்பொடி போட்டு நீங்க வரவுல பருப்புல ஊற்றினாலும் சரி, இல்லை வேகும் போதே ஊற்றிக்கிட்டாலும் சரி, அது உங்க விருப்பம். நான் இப்போ இந்த கருவேப்பிலையை போட்டு அதில் ஊற்றி விட்டுருவேங்க. அவ்வளோதாங்க தாளிப்பு. முட்டை வெந்துருச்சு. இதை இப்போ நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். இந்த அடுப்புக்கு வேலை முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? இப்போ வாங்க நம்ம இதை தாளிச்சு ஊற்றி விட்டுருவோம். தெரியுதா? நம்ம பருப்பு வேக வச்சது இந்த கண்டிஷனுக்கு தான் இருக்கும். இப்போ நம்ம தாளிச்ச தாளிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இருக்கு பாருங்க. தூக்கி இதில் ஊற்றிடுறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு, கொஞ்சமாக தண்ணி இந்த கெட்டிக்கு தான் இருக்கணும், இதுக்கு மேலே தண்ணி வரக்கூடாது. அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஊற்றி கலந்து வைக்கிறேங்க. இது கூடயே மல்லித்தழையும் போட்டுறேன். ஓகேங்களா? பருப்போட கண்டிஷனை பாருங்கள், தெரியுதா? இப்படி தான் இருக்கும். பருப்பு ரெடி ஆயிடுச்சு, நமக்கு முட்டையும் ரெடி ஆயிடுச்சு. அதையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இது பாத்திரத்தெல்லாம் கழுவிடலாம். நம்ம சமையல் வேலை முடிஞ்சிருச்சு. பாத்திரத்தை கழுவிட்டு நான் காமிக்கிறேன். ஓகேங்களா? டன். நம்ம அடுப்படி வேலை முடிஞ்சிருச்சு. எத்தனை மணிக்கு தொடங்கணும் தெரியல, ஞாபகம் இல்லை. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 8:15, 8:20, கண்ணும் தெரியுதா? ஒரு 8:20 ஆக போகுதுங்க. ஆஹா, 8:25 ஆக போகுது. ஓகேங்களா? 8:25 ஆக போகுது. இப்போ வாங்க, நம்ம சமைச்சு முடிச்சிட்டோம். பாத்திரத்தெல்லாம் விளக்கியாச்சு.
இது ஏக்கங்கட துணி வைக்கிறீங்கன்னு கேட்காதீங்க. நான் பல தவணை சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. அந்த தண்ணி சொட்டு சொட்டுன்னு விழுகிறனால நான் அந்த தண்ணி இந்த துணியில் ஆகட்டுங்கிறதுக்காக வச்சுருக்கேன். எங்கிட்ட எல்லாம் ஆகாது பாருங்கள். அதனால் இதை சார்ஜ் இப்போ குத்திருந்தேன், அதனால் அந்த வயிறு கிடக்கு. மாவு எடுத்து வச்சுருக்கேன். தம்பி எந்திரிச்சது இப்போ தோசை ஊற்றி கொடுப்பேன். என்ன இனிமேல் தான் உசு பண்ணுவாங்களே. தோசைக்கு தொட்டுக்க இது நேற்று சேச்சி கொஞ்சோண்டு மீன் குழம்பு கொடுத்தாங்க. அந்த குழம்ப லைட்டாக சூடேற்றி வச்சுருக்கேன். குழம்பு தான் இருக்குது, மீன் இல்லை. ஓகேங்களா? இது நம்ம இப்போ வச்ச தேங்காய் சட்னி. ஸோ தோசைக்கு தொட்டுக்க மீன் குழம்பு, தேங்காய் சட்னி. மத்தியானத்துக்கு நம்ம வீட்டில் முட்டை பொரியலும் எல்லாமே இன்னைக்கு கேஸு தாங்க. பருப்பும் நெய் சாதம், ஊறுகாய் இத்தனையும் கொடுத்து விட்ருவேன். இது தம்பிக்கு கொண்டு போய்க்கிருவார். ஓகேங்களா? இதுதான் நம்ம வீட்டு சமையல். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நாளைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல் என்ன ஏதுங்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம். இன்னும் தம்பிகளை எழுப்பலை, முத்து எந்திரிக்கலை. பெரியவனே, சின்னவனே, டேய் பிரகதி, எந்திரி எந்திரி. மணி 8:15, 8:20 ஆச்சு. எந்திரி, டயாச்சு, எந்திரி. தங்கம், அடி முத்தே, எந்திரிங்க. எடுத்து தரேன், ப்ரஷ் எடுத்து தரேன். ஓகேங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம வீட்டு சமையலையும் பார்த்துருப்பீங்க. இதில் ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். நிறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள். ஓகேங்களா? வாங்க சுடு தண்ணி கொடுக்கலாம். இப்போ தான் நான் தண்ணிங்கிற ஒரு சாதனம் குடிக்க போகிறேன். இல்லைன்னா நேரம் குடிச்சிருக்கணும், இப்போ தான் குடிக்க போகிறேன். ஓகே, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. நாளைக்கு வீடியோவில் என்ன சமையலுங்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.